பாஸ்கரன் கந்தையா படம் தயாரிக்கிறார். மில்லர் என்ற தலைப்பு வைத்திருக்கிறார். அந்த படத்தின் தொடக்க விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன். கலையும் மொழியும் வளரக்கூடிய சூழல் யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஒரு அனுபவம் மிக்க இனமாக தமிழ் இனம் மேலோங்கி நிற்கிறது. அந்த அனுபவங்கள் படமாகும் என்று நம்புகிறேன். மனதில் வலியும் மார்பில் தழும்பும் உள்ள இனம் கலையிலும் மேலோங்கி நிற்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படத்தை தொடங்கி வைக்கிறோம். வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
வாழ்க. மகிழ்ச்சி எல்லாரையும் பார்க்கறது.